வழக்கமாக மீடியாக்கள் வந்து Modi ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து பாராட்டுவாங்க, பக்கம் பக்கமாக எழுதுவாங்க. அவரே கூட சமயத்தில் மன் கி பாத்தில் வந்து தன்னைத்தானே கூச்சம் இல்லாமல் புகழ்ந்துக்குவார். சமீபத்தில் கூட அப்படி பேசியிருக்காரு. ஆனால் இந்த Modi யினுடைய அரசு எப்படி இருக்கு, பாஜக RSS எந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபட்டு வர்றாங்க அப்படின்னு ரொம்ப கம்ப்ளீட்டாக திரைமறைவிலிருந்து ஏராளமான விவரங்களை, மறைக்கப்பட்ட உண்மைகளை ஒரு அமைப்பு வெளியே கொண்டு வந்திருக்கு. அந்த அமைப்பினுடைய பெயர் வந்து association for protection of civil rights. தனிமனித உரிமைகள் இந்தியாவில் எவ்வாறு பாதுகாக்கப்படுது அப்படிங்கிற ஒரு ஆய்வை நடத்தி அந்த ஆய்வினுடைய விவரங்களை தொகுத்து நம்ம முன்னாடி அந்த அமைப்பு கொடுக்குது. குறிப்பாக Modi 10 ஆண்டுகளை கடந்து 11வது ஆண்டை முடிச்சிட்டார் வெற்றிகரமாக. கடந்த 2024 ஜூன் 7லிருந்து 2025 ஜூன் 7 வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டுல இந்தியாவில் எவ்வளவு வெறுப்பு நடவடிக்கைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் அந்த அமைப்பு நடத்திய ஆய்வினுடைய அடிப்படை. அந்த அமைப்பு என்ன சொல்றாங்க, 947, 947 அக்கரன்ஸ் ஒரு வெறுப்பு என்பதை அடிப்படையாக கொண்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல 345 வெறுப்பு பேச்சுக்கள், 602 வெறுப்பு நடவடிக்கைகள், இது இரண்டும் சேர்ந்து 947 ஓர் ஆண்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா சற்றேறக்குறைய ஒவ்வொரு மாதமும் 80 வெறுப்பு நடவடிக்கைகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த Modi ஆட்சியில RSS பாஜக தலைமையில அவங்க கண்ணசைவுல நடந்திருக்கு அப்படிங்கிறத அந்த அறிக்கை சொல்லுது. இந்த 947 சம்பவங்கள்ல 173 சம்பவங்கள் இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு எதிராக நடைபெற்றிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம். இதுல 25 மரணங்கள் நடந்திருக்கு. இது ஏதோ 173ல சிறுபான்மை மக்களுக்கு எதிராக மட்டும் இல்லை, இந்த 25 மரணங்கள்ல பல கலவரங்கள்ல நடவடிக்கைகளை இந்து மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலை தான் இந்த APCR அப்படிங்கிற அமைப்பு நம்ம முன்னாடி கொடுத்துருக்குறாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, 178 வெறுப்பு பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் இந்த 947ல 178 பாஜக RSS தலைவர்களால் நேரடியாக தலைமை தாங்கப்பட்டு அல்லது அவர்கள் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல 5 வெறுப்பு பேச்சை சாட்சாத் Modi யே, இந்தியாவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய விஸ்வகுரு என்று தன்னைத்தானே அழைத்துக் கொள்கிற Modi ஒரு 5 வெறுப்பு பேச்சுக்களை பேசியிருக்கிறார் என்று அந்த அமைப்பு சொல்லியிருக்கிறது. 63 பேச்சுக்களை யார் பேசியிருக்கிறா? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுடைய முதல்வர்கள் 63 வெறுப்பு பேச்சு நடவடிக்கைகளை அந்த குற்றங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். 71 வெறுப்பு பேச்சு நடவடிக்கைகள் குற்ற நடவடிக்கைகளில் பாஜகவினுடைய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை இந்த APCR என்கிற அமைப்பு சொல்லுது.
மாதத்திற்கு சராசரியாக ஒரு 80 விதமான குற்றங்கள் இந்த வெறுப்பை அடிப்படையாக கொண்டு இந்தியாவில் ரொம்ப இயல்பாக நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு இந்த தரவு சொல்லுது. நாங்கள் ரொம்ப வித்தியாசமானவங்க அப்படின்னு பாஜக எப்பவுமே தங்களை சொல்லிக்குவாங்க. உண்மையிலே வித்தியாசமானவங்க தான். பாஜகவுடைய அரசை தலைமை தாங்க நடத்தக்கூடிய பிரதமராக இருந்தாலும் சரி, மாநில அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அதே போல நீங்க முதல்வராக இருந்தாலும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் நடக்கிற இந்த 947 இந்த வெறுப்பு நடவடிக்கைகளில் ஆக பெரும்பான்மையான நடவடிக்கைகள் தங்களுடைய தலைமையில் நடக்குது அப்படிங்கிறத இவங்க மீண்டும் மீண்டும் நிரூபித்து கொண்டே இருக்கிறாங்க. அப்படின்னா நிச்சயமா பாஜக வந்து ஒரு வித்தியாசமான கட்சியாக தான் இருக்க முடியும். இந்த விவரங்களெல்லாம் சொல்லிட்டு அந்த APCR என்கிற அமைப்பு ரெண்டு கவலையை வெளிப்படுத்துது. ஒன்று என்ன அப்படின்னா, இது ஏதோ வெறுப்பு நடவடிக்கைகள் இரண்டு தரப்பினருக்கு இடையே நடக்கக்கூடிய மோதல்கள் அப்படி பார்க்க முடியுமா? இல்லை. இந்திய ஜனநாயகம் ஒரு ஆபத்தான பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிற, ஒரு ஆபத்தான மாற்றத்தை நோக்கி இந்தியாவை நகர்த்தி செல்கிற ஏற்பாட்டை இந்த RSS பாஜக இந்த அரசு Modi சகாக்கள் தலைமையில நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இந்தியாவுடைய சகிப்புத்தன்மையை குழிதோண்டி புதைக்கிற, இன்னும் சொல்ல போனால் இது மாதிரியான வெறுப்பு நடவடிக்கைகளை யாரு வேண்டுமானாலும் நடத்தலாம் அப்படின்னு ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களே தூண்டுகிற தைரியம் கொடுக்கிற நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை இருக்குது அப்படின்னு APCR என்கிற அமைப்பு இந்தியாவில் தனி மனித சுதந்திரத்துக்கு எந்த அளவுக்கு ஆபத்து வருது அப்படிங்கிற பட்டியலை நமக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. எமர்ஜென்சி நமக்கு தெரியும். 1975 50 ஆண்டுகளுக்கு முன்பு காங்கிரஸ் அரசால் கொண்டு வரப்பட்ட அவசர நிலை என்பது ஜனநாயக உரிமைகளை பறித்தது. இப்ப அறிவிக்கப்படாத இந்த அவசர நிலை என்பது ஜனநாயக உரிமைகளை மட்டுமல்ல, தனி மனித சுதந்திரத்தையும் தட்டி பறிக்கிறது, இந்தியாவை ஒரு எதேச்சாதிகார போக்கை நோக்கி நகர்த்தி செல்கிறது என்பதற்கான ஒரு அடையாளங்களாக, உதாரணங்களாகத்தான் இந்த ஓராண்டில் மட்டும் 947 வெறுப்பு நடவடிக்கைகள் நடைபெற்றிருக்கிறது என்கிற இந்த அமைப்பினுடைய அறிக்கை உண்மையிலே அரசியல் அரங்கத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய, கவலைப்பட வேண்டிய ஒரு அம்சம் என்பது மட்டுமல்ல, இந்த வெறுப்பை விதைத்து தங்கள் அரசியலை சுயநலத்தோடு நடத்தி கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தை தனிமைப்படுத்த வேண்டும் என்கிற செய்தியும் இந்த அமைப்பினுடைய அறிக்கை உணர்த்துகிற இன்னொரு உண்மை.